newsnow வியூவர்ஸ்க்கு வணக்கம். இன்னைக்கும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக்கை பத்தி தான் உங்களோட ஷேர் பண்ண போறேன். இலங்கை மக்கள் ஆவலோடு எதிர்பார்த்த அந்த நாள் வரப்போகுது. அதான் ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியை தெரிவு செய்ய போறாங்க நமது நாட்டு மக்கள். இந்த நாளுக்காக தான் ரொம்ப வருஷமா காத்துட்டு இருந்திருக்காங்க. எப்படா இந்த தேர்தல் வந்து முடியும்னு அங்கலாய்க்கிறாங்க ஸ்ரீமான் பொதுஜன மக்கள். முப்பத்தி எட்டு வேட்பாளர்களோட வார்த்தை ஜாலங்களால மக்கள் சில்லிட்டு போய் சிலுத்து போய் இருக்கிறாங்க. நரியோட கனவுல எலும்பு மேல சோனா வரியா பெய்யுது. சரி, நம்ம விஷயத்துக்கு வருவோம். தேர்தலுக்கு இன்னும் அஞ்சு நாட்களே இருக்கு. இந்த நிலையில மக்கள் தேர்தல் பிரச்சார கூட்டங்கள்ல கலந்துக்கிறது கொஞ்சம் குறைஞ்சு வர்றது அவதானிக்கப்படுது. பிரச்சார நடவடிக்கைகள் பாத்தீங்கன்னா பதினெட்டாம் தேதி இந்த பிரச்சார நடவடிக்கைகள்லாம் முடிய போகுது. காளான்களா இடத்துக்கு இடம் முளைக்கிற election ஆபீஸ் கலையிலிருந்து சோபையிலிருந்து போஸ்டர் ஒட்டுறதுக்கு மட்டும்தான் இப்போ மட்டுப்படுத்தப்பட்டிருக்கிறதா காண முடியுது. கூட்டங்களுக்கு மக்கள் வர்றது குறைஞ்சிருக்கிறதால இடத்துக்கு இடம் மக்களை காவிக்கிட்டு போக வேட்பாளர்கள் ஏற்பாடு செய்யறதா தேர்தல் களத்துல இருந்து வர்ற செய்திகள் சொல்லுது. அதுல ஒரு சில விஷயங்களை நம்ம வந்து பார்க்கலாம். காலியில நடந்த ஒரு கூட்டத்துக்கு வந்து புத்தளத்துல இருந்து மக்களை காவி கொண்டு வரப்பட்டாங்கன்னு பேராதனை பல்கலைக்கழகத்தோட அரசியல் விஞ்ஞான பிரிவு தலைவர் பேராசிரியர் G D R U Abeyratne சொல்லியிருக்கிறாரு. அதே மாதிரி அனுராதபுரத்திலையும் கண்டியிலையும் சஜித் பிரேமதாச ஒரே நாள்ல ஏற்பாடு செஞ்ச கூட்டத்துல சஜித்தோட கொடிகளோட இருபத்தி ரெண்டு பஸ்கள் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தா சண்டே டைம்ஸ் அரசியல் பத்தியாளர் சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லைங்க, கேகாலையில நடந்த அனுரகுமாரோட கூட்டத்துக்கும் வந்த நாற்பத்தி எட்டு பஸ்களை கண்டதாகவும் அவர் சொல்லியிருக்கிறாரு. இப்போலாம் வந்து தேர்தல் கூட்டங்களுக்கு ஆட்களை கொண்டு வர்றது பிசினஸ் ஆயிருச்சு. தேர்தலே ஒரு பிசினஸா மாறி போய் இருக்கும் போது அந்த பிசினஸோட சப்கான்ட்ராக்டரா தான் ஆள் நகர்த்துறதும் மாறி இருக்கு. இது ஒரு தேர்தல் பிரச்சார கூட்டத்துக்கு மூணு மணி நேரத்துக்கு மூவாயிரம் பேரை கொண்டு வந்து சேர்க்கறதுக்கு ஒருத்தருக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் விலை பேசப்படுது. ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் தலைக்கு கொடுத்தா அதுல கூட்டத்துக்கு வர குடிமகனுக்கான உணவு, போக்குவரத்து, கட்சியோட கலர்ல ஏதாவது ஒரு ட்ரெஸ், தூக்கி பிடிக்க ஒரு கொடி எல்லாமே அடங்குது. இப்படி பார்க்கும் போது நாற்பது லட்சம் செலவழிச்சா மூவாயிரம் பேர் கொண்ட ஒரு கூட்டத்தையே கூட்டலாம். இது வந்து கொழும்புக்குள்ளால மட்டும், கொழும்புக்கு வெளியே வேற பேக்கேஜ் ஒண்ணு இருக்கு. இதை விட கூட பேக்கேஜும் இருக்கு. அதுல ஒருத்தருக்கான செலவு மூவாயிரம் ரூபாய். இது தவிர வீடு வீடா போயிட்டு ஹேண்ட்பில் விநியோகிக்கிற பேக்கேஜும் இருக்கு. நாடு முழுக்க வீடு வீடா போயிட்டு ஹேண்ட்பில் விநியோகிக்க தேவையான ஆட்களை இவங்க சப்ளை பண்ணுவாங்க. இதுக்கு அஞ்சு கோடி ரூபாய் வரை அறவிடப்படுது. தேர்தல் செயற்பாடுகள்ல இந்த முறை முதல் தடவையா அறிமுகமாகிற தேர்தல் செலவினங்களை ஒழுங்குபடுத்துற சட்டத்தோட படி ஒரு வாக்காளருக்கு நூத்தி ஒன்பது ரூபாய் வீதம் ஒரு வேட்பாளர் நூத்தி எண்பத்தி ஆறு கோடி ரூபாவை தேர்தலுக்காக செலவிட முடியும். இந்த சட்டத்துக்கு அமைய வேட்பாளர்கள் நடந்து கொள்றாங்களா அப்படின்றத தேர்தல் ஆணைக்குழு கண்ணுல விளக்கெண்ணெய் ஊத்தி பாத்துக்கிட்டு இருக்கு. தேர்தல் சட்டங்கள் படி பாத்தீங்கன்னா பஸ்கள்ல ஆளை கொண்டு வருவது, அவங்களோட சாப்பாடு, சோத்து பார்சல், குடிக்கிறதுக்கு மதுபானம் வழங்குறதெல்லாம் தேர்தல் விதிகளை மீறக்கூடிய செயல்தான். ஆனாலுமே இந்த விஷயங்களை கண்காணிக்க வீடுகளையும் ஹோட்டல்களையும் சோத்து பார்சல் பேக் பண்ணி விநியோகிக்கிற இடங்களையும் தேர்தல் ஆணைக்குழு சல்லடை போட்டு சோதிச்சு வருது. அதுல ஏதாவது ஒரு எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா, காலி ஹாலி வெள்ளையில ஒரு ஜனாதிபதி வேட்பாளர் கூட்டத்துக்கு கொண்டு வந்த பொதுமக்களுக்கு வழங்கக்கூடிய முன்னூத்தி முப்பது பார்சல்களை பேக் பண்ணும் போது ஒருத்தர் இப்படித்தான் மாட்டிக்கிட்டாரு. அவரை கைது செஞ்சு நீதிமன்றத்துல நிறுத்தி அஞ்சு லட்சம் ரூபாய் சரீர பிணையில விடுவிக்கப்பட்டிருக்காரு. ஆனா வேட்பாளருக்கு இதுல எந்தவித தண்டனையுமே இல்ல. இப்படி தேர்தல் விதிகளை மீறி மில்லியன் கணக்குல செலவழிச்சு கூட்டத்துக்கு ஆள் சேர்க்கிற அளவுக்கு தேர்தல் காலம் மாறி போனது ஏன்னு தெரியல. அதோட தேர்தல் பெருநாளா கொண்டாடுற மக்கள் உள்ள தேசத்துல எப்படி இது நடந்துச்சுன்னு தான் தெரியல. அதுல முதலாவது விஷயம் சந்தோஷமானதுதான், மக்களோட அரசியல் ஞானம் அதிகரிச்சிருக்கிறது இதுக்கு காரணம்னு பேராசிரியர் அபேரத்ன சொல்லியிருக்கிறாரு. தேர்தல் சட்டங்களை இந்த முறை இறுக்கமா நடைமுறைப்படுத்தப்படுறது, தண்டனைகளை அதிகரிக்கப்பட்டிருக்கிறது ஒரு காரணம்னு தேர்தல் ஆணைக்குழு சொல்லியிருக்கு. அது மட்டும் இல்லைங்க, வேட்பாளர்களோட ஒவ்வொரு ஸ்பீச்சும் ஃபாஸ்டா ஷேர் பண்ணும் சோசியல் மீடியாவோட தாக்கமும் ஒரு காரணம்னு சொல்லலாம். எது எப்படியோ மக்களாகிய உங்களுக்கு இந்த நாட்டுல இருக்கிற கசப்பான எல்லா அனுபவங்களுமே உண்டு. கடந்த காலங்கள்ல பொருளாதார ரீதியா கோவிட் பிரச்சனையால சிறுபான்மையின மக்கள் பல்வேறு தரப்பினரும் வந்து பாதிக்கப்பட்டிருந்தாங்க. அதுக்கு ஒரு சரியான ஒரு ஆட்சியாளர் இல்லாததுதான் ஒரு காரணம். அந்த ஆட்சியாளரை தெரிவு செய்யறதுக்கான வாய்ப்பு பல வருஷங்களுக்கு பிறகு இப்ப வந்திருக்கு. அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு யார் நம்மளை ஆள போறான்ற ஒரு தலைவரை தேர்ந்தெடுக்கக்கூடிய சக்தி வாக்காளர்களுக்கு இருக்கு. எனவே ஜனநாயக முறையில ஒரு மாற்றத்தை கொண்டு வரதுல அறகலையோட தேசம் நம்பிக்கை இழக்கல அப்படின்றத எண்பது வீதத்துக்கும் மேலான வாக்காளர்கள் முன்வந்து வாக்களிச்சு நிரூபிக்கணும் தான் எங்களோட எதிர்பார்ப்பு. நன்றி.
உயர்கல்வித்துறையில் பதினைந்து வருடங்களை நிறைவு செய்த பம்பலப்பிட்டிய அமேசான் காலேஜ் அண்ட் கேம்பஸில் புதிய வகுப்புகள் ஆரம்பம். முன்பள்ளி ஆசிரியர் பயிற்சி நெறி, உளவியலும் உளவளத்துணையும், கணனி, ஆங்கிலம் மற்றும் முகாமைத்துவ பாடநெறிகளுடன் H N D, degree, masters வரையான பாடநெறிகள் இலங்கை பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவினால் அங்கீகரிக்கப்பட்டு கல்வி அமைச்சின் கீழ் மூன்றாம் நிலை தொழிற்கல்வி ஆணைக்குழுவினால் பதியப்பட்ட அமேசான் காலேஜ் அண்ட் கேம்பஸ். மேலதிக விவரங்களுக்கு சைபர் எழுநூற்று அறுபத்தி ஐந்து இருநூற்று நான்கு அறுநூற்று நான்கு W W W dot Amazon college dot L K.